தஞ்சை தொகுதியில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி சண்முகா நகரில் உள்ள குந்தவை நாச்சியார் அரசு கலைக்கல்லூரியில் இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் தகவல்களை கேட்கவிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அரவக்குறிச்சியிலிருந்து நமது செய்தியாளர் அருண்குமார் காத்திருக்கிறார் மற்றும் புதுச்சேரியிலிருந்து செய்தியாளர் விவேக்கும் காத்திருக்கிறார். முதலில் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், தஞ்சை தொகுதி வாக்கு எண்ணிக்கைக்கான ஏற்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் அனிதா. பரபரப்பான சூழ்நிலைக்கிடையே தஞ்சை தொகுதியினுடைய சட்டம் சட்டப்பேரவை தேர்தல் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்த த தஞ்சை தொகுதியை பொறுத்தளவுக்கு இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு இந்த தேர்தல் காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரை நடைபெற்று முடிந்தது. இந்த தஞ்சை தொகுதியை பொறுத்தளவுக்கு மொத்தம் இரண்டு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி பதினாறு வாக்காளர்கள் உள்ளன. அன்று கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற இந்த தேர்தலில் வா பெற்ற வாக்குகள் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது வாக்குகள் பதிவாகியிருந்தன. அந்த ப வாக்குகள் பெறப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினருடன் பலத்த பாதுகாப்போடு வாக்கு எண்ணிக்கை ம வாக்கு எண்ணும் மையமான குந்தவை நாச்சியார் அரசினர் மகளிர் கல்லூரியில் வந்து வைக்கப்பட்டது. பின்னர் விடியற் காலை ஆறு மணி அளவில் மாவட்ட ஆட்சியர், தேர்தல் நடத்தும் அலுவலர் சுரேஷ் மற்றும் தேர்தல் பொது பார்வையாளர் மேற்பார்வையாளர் வந்து ஷேக் முகமது ஆகியோர் முன்னிலையில் வந்து அந்த வாக்கு மின்னணு வாக்கு இயந்திரங்கள் வைக்கப்பட்ட அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. தற்பொழுது இந்த வாக்கு எண்ணிக்கை மையத்திற்கு மூன்று கட்ட பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இன்று வரையும் அந்த பாதுகாப்பு இருக்கிறது. முதல் அடுக்கில் வந்து தமிழக காவல்துறையினரும், இரண்டாம் அடுக்கில் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினரும், மூன்றாம் அடுக்கில் துணை இராணுவ படையினரும் வந்து இந்த பாதுகா பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இன்று வந்து அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் பெறப்பட்ட வாக்குகள் எண்ணும் பணி இன்று காலை எட்டு மணி அளவில் தொடங்கி இருக்கிறது. இதனால் தற்பொழுது இந்த பகுதியில், அதாவது இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் இருக்கக்கூடிய சண்முகா நகர் முழுவதும் உச்சகட்ட பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஆங்காங்கே தடுப்புகள் அமைக்கப்பட்டு இந்த பகுதியில் வரக்கூடிய நபர்களை பலத்த சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்படுகின்றனர். அதுபோல் வெளிநபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வந்து முழு விசாரணைக்கு பிறகே அவர்களை வந்து அனுமதிக்கப்படுகின்றனர். மேலும் தற்பொழுது இது மட்டும் இல்லாமல் தற்போது இந்த வாக்கு எண்ணிக்கை மையம் இப்போ வந்து ஒரு உச்சகட்ட பாதுகாப்பில் இருக்கிறது. தொடர்ந்து கண்காணிப்பு கேமராலும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த வா வாக்கு எண்ணும் பணி வந்து இருபது சுற்றுகளாக எண்ணப்படுகின்றன. இது வந்து பதினான்கு மேஜைகள் அமைக்கப்பட்டு ஒரு மேஜைக்கு மூன்று பேர் என பதினான்கு மேஜைகளுக்கும் நாற்பத்தி இரண்டு அரசு பணியாளர்கள் வந்து இதில் இதில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். மேலும் கூடுதலாக ஐம்பத்தி ரெண்டு பணியாளர்களும் இதை ஈடுபடுத்த உள்ளனர். இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மேஜைக்கும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வந்து கண்காணிக்கப்படுகிறது. மேலும் இந்த வாக்கு பதிவின் போது அந்த வாக்குச்சாவடியில் பணியாற்றிய கட்சி முகவர்கள் அவர்கள் வந்து அடையாள அட்டை இருந்தால் மட்டுமே உள்ளே அனுமதிக்கின்றனர். ஏன்னா இது மட்டும் இல்லாமல் எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் இருக்க உச்சகட்ட பாதுகாப்பு இங்கே போடப்பட்டுள்ளது. அனிதா.
மகாலிங்கம், உங்கள் தகவல்களுக்கு நன்றி. தொடர்ந்து இணைப்பிலே காத்திருங்க. தொடர்ந்து அரவக்குறிச்சியில் இருக்கும் செய்தியாளர் அருண்கிடம் அருணிடம் கேட்கலாம். அருண், அங்கு வந்து வாக்குப்பதிவு அப்படிங்கிறது எந்த இடத்துல வச்சு நடத்தப்படுது, அது மட்டும் இல்லாம அங்கு செய்யப்பட்டிருக்க ஏற்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. அந்த பதிவான வாக்குகள் இயந்திரங்களை வந்து அரவக்குறிச்சி திரு கரூரில் இருக்கக்கூடிய குமாரசாமி பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டுள்ளது. அது வைக்கப்பட்ட இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது காவலர் உட்பட நூ அறுபத்தி ஏழு துணை ராணுவ படை ஆயுத இயந்திரம் உட்பட மூன்று அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டு தற்போது வந்து பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கான வாக்கு எண்ணும் பணியானது காலை எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. இதற்காக பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அங்கு வைக்கப்பட்டிருக்கிற அறையில் வந்து தேர்தல் பொது பார்வையாளர் முன்பாகவும் அதே போல வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய முகவர் முன்பாகவும் தற்போது காலை எட்டு மணிக்கு வந்து சீல்கள் உடைக்கப்பட்டு அந்தந்த வந்து பதினெட்டு பதினா பதினான்கு டேபிள்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பதினான்கு டேபிள்களில் வந்து பதினெட்டு சுற்றுகளாக அமைக்கப்பட்டு இன்று காலை எட்டு மணிக்கு சரியாக வந்து வாக்கு எண்ணும் பணியானது தொடங்க இருக்கிறது. அனிதா.
அருண்குமார், தொடர்ந்து இணைப்பிலே காத்திருங்க. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதியில் பதிவான வாக்குகள் முத்தியால்பேட்டையில் உள்ள பாரதிதாசன் மகளிர் கல்லூரியில் நடக்கிறது. இதுகுறித்த தகவல்களை செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், நெல்லித்தோப்பு தொகுதி வாக்கு எண்ணிக்கைக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் அனிதா. புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணிக்கு நடைபெறுகின்றது. இதில் மொத்தமாக நெல்லித்தோப்பு தொகுதியில் இருக்கும் முப்பத்தோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்காளர்களில் இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து வாக்காளர்கள் தங்கள் வாக்கினை பதிவு செய்தனர். இதன் விழுக்காடு எண்பத்தைந்து புள்ளி ஏழு ஆறு சதவீதமாகும். இந்த இடைத்தேர்தலில் முதல்வர் நாராயணசாமி, அதிமுக வேட்பாளர் ஓம் சக்தி சேகர், நாம் தமிழர் கட்சி ரவி அண்ணாமலை, ஐக்கிய ஜனதா தள கட்சி வேட்பாளர் ஆறுமுகம் உட்பட அங்கீகரிக்கப்பட்ட நான்கு கட்சிகள் உட்பட மொத்தமாக எட்டு பேர் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்றனர். இதற்காக புதுச்சேரியில் அன்று நவம்பர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவு முடிந்தவுடன் அங்கிருந்து ஏற்படுத்தப்பட்ட இருபத்தாறு வாக்கு மையங்களிலிருந்து மின்னணு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் வாக்கு எண்ணும் மையமான புதுச்சேரி பாரதிதாசன் மகளிர் கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டு ஸ்ட்ராங் ரூமில் வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை எட்டு மணிக்கு இதற்கான வாக்கு எண்ணிக்கையை தொடர்ந்து நடைபெற உள்ளது. இந்த வாக்கு எண்ணிக்கையில் மொத்தமாக ஒன்பது மேஜைகள் பிளஸ் மற்றும் ஒரு தேர்தல் அதி நடத்தும் அதிகாரி அவர்களுக்கான மேஜை உட்பட மொத்தமாக பத்து மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மூன்று சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கைகள் நடைபெற உள்ளது. இதற்காக புதுச்சேரியில் இதற்காக மத்திய பாதுகாப்பு படை மற்றும் உள்ளூர் காவல்துறையினர் கிட்டத்தட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மேலும் சிசிடிவி கேமராக்களும் நேரடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கண்காணிக்கவும் ஏற்பாடு தேர்தல் துறை ஏற்பாடு செய்துள்ளது. அது மட்டுமன்றி இந்த இடைத்தேர்தலில் பல்வேறு எட்டு கட்சி வேட்பாளர்கள் போட்டியிடும் மூலமாக நேரடியாக முதல் நாராயணசாமி, அதிமுக வேட்பாளர் ஓம் சக்தி சேகருக்கு இடையே போட்டி நிலவுகின்றது. இந்த வாக்கு எண்ணிக்கை எட்டு மணிக்கு துவங்க உள்ளது. முதலாக அதாவது அறிமுகப்படுத்த முதல் முறையாக அறிமுகப்படுத்த ஆன்லைன் வாக்காளர்கள் நான்கு சர்வீஸ் வாக்காளர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது. அது முதல் அது அது எண்ணப்பட்டு அதனை தொடர்ந்து நெல்லித்தோப்பு தொகுதி மக்களுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. அனிதா.
விவேக், தொடர்பில் இணைந்திருங்க. தொடர்ந்து மகாலிங்கத்திடம் கேட்கலாம். எத்தனை மணிக்கு வாக்கு எண்ணிக்கை முடிவடைய வாய்ப்புள்ளது மகாலிங்கம்? முழுமையான முடிவுகள் எப்போது கிடைக்கும்?
அதாவது தற்போது க கடந்த பத்தொன்பதாம் தேதி பெறப்பட்ட வாக்குகள் அனைத்தும் தற்பொழுது இன்று காலை எட்டு மணி அளவில் வந்து எண்ண தொடங்க உள்ளனர். இந்த எண்ணிக்கையானது இருபது சுற்றுகள், அதாவது இது இருபது சுற்றுகளில் வந்து இந்த எண்ணிக்கை வந்து நடைபெற இருக்கிறது. மொத்தம் பதினான்கு மேஜைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது இந்த தஞ்சை தொகுதியை பொறுத்தளவுக்கு மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஆறு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இருபது மேஜை இருபது சுற்றுகளாக வந்து எண்ணப்படுகிறது. காலை எட்டு மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த வாக்கு எண்ணிக்கையானது ஒரு குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மணி வரை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்கு ப பதிவுகளும் வந்து துல்லியமாக எந்தவித குறைபாடுகளும் இல்லாமல் என்ன வேண்டி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் அண்ணாதுரை, தேர்தல் நடத்தும் அதிகாரி சு சுரேஷ் மற்றும் மேற்பார்வையாளர் ஷேக் அகமது உள்ளிட்டோர் வந்து தற்பொழுது உள்ளே வந்துள்ளனர். இவர்கள் முன்னிலை பொறுமையாக வந்து எந்தவித குறைபாடும் இல்லாமல் எந்தவித தயக்கமும் இல்லாமல் வந்து என்ன கொடுக்க தயாராக இருக்கின்றனர். அனிதா.
தொடர்ந்து அரவக்குறிச்சி செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம். அருண், எத்தனை சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது? எப்போது முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது?
அது இது ஏறக்குறைய பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் உட்பட நாற்பது நோட்டாவோடு சேர்த்து நாற்பது வேட்பாளர்கள் தற்போது களம் காண இருக்கிறார்கள். இது வந்து முக்கியமாக ஐந்து வேட்பாளர்கள் வந்து தற்போது வந்து போட்டி களத்தில் வந்திருக்கிறார்கள். சொல்லும்போது பார்க்கும்போது அதிமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜி, திமுகவை சேர்ந்தபோது கே சி பி பழனிசாமி, அதே போல வந்து பாஜகவுடைய பிரபு, அதே போல பாமகனுடைய பாஸ்கர், அதே மாதிரி தேமுதிகவுடைய அரவை முத்து உள்ளிட்ட பிரதான கட்சிகள் வந்து இப்போ தற்போது ஐந்து கட்சிகளாக போட்டியிடுகின்றனர். இதில் முக்கியமாக பார்க்கும்போது அதிமுக திமுக இடையே வந்து நேரடி போட்டியானது நிலவி வருகிறது. இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் அப்படின்றப்போ இது வந்து மூன்று இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு பார்க்கும்போது ஒவ்வொரு சுற்றுக்குமே சுமார் வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு மேசைகள் வந்து பதினான்கு மேசைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பதினெட்டு சுற்றுகளாக இது வந்து நடைபெற இருக்கிறது. அதனால ஒவ்வொரு சுற்றுக்குமே குறைந்தபட்சம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் காலம் ஆகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு பனிரெண்டு மணி அளவில் வந்து வெற்றி பெற்றவர் யார் என்பது குறித்து ஒரு பொதுவான ஒரு அறிக்கை வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிற்பகலுக்கு மேல் வந்து வெற்றி பெற்றவர் யார் என்பதை வந்து முடிவு செய்யலாம். அனிதா.
தொடர்ந்து புதுச்சேரியில் இருக்கும் செய்தியாளர் விவேக்கிடம் கேட்கலாம். விவேக், வாக்கு எண்ணிக்கை விரைவில் முடிந்துவிடும் என்பதால் எத்தனை மணிக்குள் வெற்றி பெற்றவர் விவரம் தெரிய வரும் வாய்ப்புள்ளது?
அனிதா, நான் ஏற்கனவே கூறியபடி இந்த நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலில் நெல்லித்தோப்பு வாக்காளர்கள் மொத்தமாக முப்பத்தி ரெண்டாயிரம் முப்பத்தோராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தாறு நான்கு சர்வீஸ் வாக்காளர்களையும் சேர்த்து அவர்கள் வாக்குகள் முதலில் நான்கு வாக்குகள் மட்டுமே சர்வீஸ் வாக்காளர்களுக்கு உள்ளது. அவர்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் வாக்குகள் முதலில் எண்ணப்பட்டு அதற்கு பின்பு நெல்லித்தோப்பு தொகுதி மக்களுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்றது. இந்த இடைத்தேர்தலில் இதற்காக மொத்தமாக இந்த வாக்கு சுற்றுகள் என்பதற்காக ஒன்பது மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளது மற்றும் ஒரு தேர்தல் தேர்தல் நடத்தும் அதிகாரிக்கு மொத்தமாக பத்து மேஜைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதற்காக மூன்று சுற்றுகள் அமைக்கப்பட்டு வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்றது. இந்த அதாவது தேர்தல் நடத்தும் அதிகாரி மலர்கண்ணன் அவர்கள் தெரிவிக்கும் பொழுது இதற்கான வாக்கு எண்ணிக்கைகள் குறைந்தது ஒன்று அல்லது ஒன்றரை மணி நேரத்திலேயே இதற்கான முடிவுகள் வெளியாகும் என்று அவர் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். ஏனென்றால் இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் சீரான அளவில் செய்யப்பட்டுள்ளது என்றும் கிட்டத்தட்ட ஒன்பது அதாவது பத்து மணிக்குள் இதற்கான புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி இடைத்தேர்தலின் விவரங்கள் முழுமையாக தெரிய வரும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அனிதா.
திருப்பரங்குன்றம் தொகுதியின் வாக்கு எண்ணிக்கை மதுரை மருத்துவக் கல்லூரியில் நடைபெற உள்ளது. இது குறித்து செய்தியாளர் வினோத்திடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வினோத், வாக்கு எண்ணிக்கை எத்தனை மணிக்கு தொடங்குகிறது? எத்தனை சுற்றுகளாக நடைபெறுகிறது?
ஆ வணக்கம் அனிதா. அதாவது திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் உட்பட எட்டு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் வேட்பாளர்களும் இருபது சுயேட்சைகள் என இருபத்தி எட்டு வேட்பாளர்கள் வந்து போட்டியிட்ட திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் எழுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் பதிவாகியிருந்தது. அந்த வாக்குகளுக்கான எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணி அளவில் மதுரை மருத்துவக் கல்லூரியில் வந்து தொடங்கி இருக்கிறது. இதற்காக வந்து விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதாவது நாற்பத்தி ஓரு மேஜைகள் போடப்பட்டு இருபத்தி ஓரு சுற்றுகளாக இந்த வாக்குகள் எண்ணப்படும். ஒவ்வொரு மேஜைக்குமே வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து பொருத்தப்பட்டுள்ளன. மேலும் மதுரை மருத்துவக் கல்லூரியை சுற்றி முப்பத்தி இரண்டு சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இன்று காலை ஒன்பது மணி முதலே வந்து முன்னணி நிலவரம் தெரிய வரும். மேலும் வந்து திருப்பரங்கு திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் இரண்டு தபால் ஓட்டுகள் வந்து உள்ளன. முதலில் அந்த தபால் ஓட்டுகள் எண்ணப்படும். மேலும் இதற்கான பணியில் நூற்றி ஐம்பத்தி ஓரு அலுவலர்கள் வந்து ஈடுபட உள்ளனர். இன்று ம மதியம் பன்னிரெண்டு அல்லது ஒரு மணி அளவில் முழு நிலவரம் வந்து தெரிய வரும். அனிதா,
வினோத், வாக்கு எண்ணிக்கைக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து சொல்லுங்க.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல வந்து இங்கே பாதுகாப்பு பணிக்கென கிட்டத்தட்ட ஐ ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வந்து பதினான்கு மேஜைகள் போடப்பட்டு இருபத்தி ஒரு சுற்றுகளாக வந்து இந்த வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். ஒவ்வொரு சுற்றின் முடிவில் வந்து அந்த வேட்பாளர் பெறப்பட்ட அந்த வாக்குகள் வந்து அங்கே இருக்கும் அந்த வேட்பாளர்களின் முகவர்களோட அனுமதியோடு அந்த தேர்தல் நடத்தும் அலுவலில் அலுவலரின் கையொப்பம் கையொப்பத்தோடு முடிவுகள் வெளியிடப்படும். மேலும் இதற்கென மதுரை மருத்துவக் கல்லூரியின் வெளியே வந்து ஸ்பீக்கர்கள் போடப்பட்டுள்ளன. வெளியிடப்படும் முடிவுகள் அனைத்துமே வந்து இங்கே இங்கே வெளியே குழுமியிருக்கும் கட்சியினர் மற்றும் பொதுமக்களுக்காக அறிவிக்கப்படும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அனிதா.
வாக்கு எண்ணிக்கை குறித்த தகவல்களை அளித்தமைக்கு வினோத், மகாலிங்கம், விவேக் மற்றும் அருண்குமார் உங்கள் நால்வருக்கும் நன்றி.